வணக்கம் நண்பர்களே, Deiva Bakthi சேனலுக்கு உங்களை அனைவரும் அன்புடன் வரவேற்கிறோம். முருகனின் வித்தியாசமான கோலங்கள். தந்தைக்கு மந்திரம் உபதேசித்த முருகனின் திருப்பெயர்கள் எண்ணில் அடங்காது. ஆறுமுக பெருமானின் அவதாரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு சிறப்புடையது. முருகனது வித்தியாசமான காட்சிகளை இங்கு அறியலாம். சங்கு சக்கர முருகன். திருமால் தான் சங்கு சக்கரத்துடன் காட்சி தருவார். திருமாலின் மருமகன் முருகனும் தன் மாமனும் போல் சங்கு சக்கரத்துடன் பக்தர்களுக்கு அருள் தரும் அரிய காட்சியை கும்பகோணத்திற்கு அருகே உள்ள அழகாபுத்தூரில் காணலாம். சதுர்முக முருகன். முருகனுக்கு ஆறு முகம் என்பது நமக்கு தெரியும். சில தலங்களில் ஒரு முகத்துடன் காட்சி தருவார். ஆனால் சதுர்முக முருகனாக நான்கு முகத்துடன் சின்னாளப்பட்டி, திண்டுக்கல் தலங்களில் காணலாம். சேவல் ஏந்திய முருகன். கோவை அருகே உள்ள செஞ்சேரி மலையில் முருகன் சேவல் கொடிக்கு பதிலாக சேவலையே ஏந்தியுள்ளார். முருகன் கிளியேந்திய காட்சியை கனககிரியில் உள்ள முருகன் கோயிலில் காணலாம். திருப்போரூர் முருகன். திருப்போரில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். இவருக்கு புனுகு சட்டம் மட்டுமே சாத்தப்படுகிறது. மூலவருக்கு திருவடியின் கீழ் உள்ள முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் சிலைக்குத்தான் அபிஷேகம் செய்யப்படுகிறது. பாம்பு வடிவத்தில் முருகன். கர்நாடகத்தில் காட்டி சுப்பிரமணியா எனும் இடத்தில் பாம்பு வடிவத்தில் முருகன் காட்சி தரும் கோவில் உள்ளது. இங்குள்ள பாம்புகள் யாரும் தீங்கு விளைவிப்பதில்லை. அதேபோல் யாரும் பாம்பை அடிப்பதும் இல்லை. தினமும் தேனாபிஷேகம். காஞ்சிபுரத்தில் உள்ள குமரக்கோட்ட குமரனும் தினமும் தேன் அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆண்டுக்கு ஒருமுறை தீபாவளி தினத்தன்று எண்ணெய் காப்பு செய்யப்படுகிறது. இந்த முருகன் வள்ளி தெய்வானை உற்சவ மூர்த்திக்கும் நாகம் குடை பிடிக்கிறது. முருகனுக்கு ஐந்து தலை நாகமும் வள்ளி தெய்வானைக்கு மூன்று தலை நாகமும் குடைபிடிக்கிறார்கள். இவரை கல்யாண சுந்தரர் என்றும் அழைப்பார்கள். குன்றத்தூர் முருகன். தென்தணிகை என போற்றப்படும் குன்றத்தூரில் முருகனையும் வள்ளி தெய்வானையும் ஒரே நேரத்தில் காண முடியாது. காரணம், கருவறையின் அமைப்பு அப்படி. ஒரு பக்கத்தில் இருந்து பார்த்தால் வள்ளியுடன், மறுபக்கத்தில் இருந்து பார்த்தால் தெய்வானையுடன் முருகன் தெரிவார். வேடர் வேடத்தில் வேலன். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பேளுக்குறிச்சியில் முருகன் வேடன் வடிவில் காட்சி தருகிறார். வள்ளியை மணம் செய்ய வேடன் வேடம் பூண்டவர் முருகன். இந்த வேடர் வடிவ முருகனுக்கு வியர்வை வருவது வியப்பான செய்தியாகும். மாம்பழ முருகன். மாம்பழத்துக்காக கோபப்பட்டு முருகன் ஆண்டி கோலத்தில் அமர்ந்த இடம் பழனி. ஆனால் முருகன் கையில் மாம்பழத்துடன் இருக்கும் காட்சியை திருநள்ளாறு தர்ப்பாரண்யேஸ்வரர் கோவிலில் காணலாம். வில்லுடன் முருகன். திருவிடைக்கழி, மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலை, வில்லுடையான்பட்டு, சாயக்காடு, வில்லநகர், ஆனந்தமங்கலம், திருமயிலாடி ஆகிய ஊர்களில் முருகன் ஒரு கையில் வில்லுடனும் மற்றொரு கையில் வேலனுடனும் காட்சி தருகிறார். திருமலைக்கேணி முருகன். திண்டுக்கல் அருகே உள்ள திருமலைக்கேணி என்னும் ஊரில் உள்ள முருகன் கோவிலில் வள்ளி சுனை, தெய்வானை சுனை என்றும் நீர்நிலைகள் அருகருகே உள்ளன. தெய்வானை சுனையின் நீர் இரவு பகல் எந்த நேரமும் குளிர்ந்த நீராகவும், வள்ளி சுனையின் நீர் இரவு பகல் எந்த நேரமும் வெந்நீராகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.